நமது Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தியில்
ராமமூர்த்தி, விவசாயி, திருவாரூர் மாவட்டம். தமிழகத்தில் வேளாண் நிதிநிலை அறிக்கை கடந்த சில ஆண்டுகளாக சமர்ப்பிக்கப்பட்டு வருகிறது. அது ஒரு நல்ல விஷயம். இருந்தாலும் கூட வேளாண் நிதிநிலை அறிக்கையில் விவசாயிகள் நலனுக்காகவும் விவசாயிகள் எதிர்பார்க்கும்படியாகவும் திட்டங்கள் அறிவிக்கப்படவில்லை என்பது எங்களுடைய நீண்ட நாளைய அவா மற்றும் கோரிக்கை. இந்த ஆண்டு கூட வேளாண்மை நிதிநிலை அறிக்கைக்கான கருத்து கேட்பு கூட்டம் குடந்தையில் நடைபெற்ற பொழுது அதில் அரசியல்வாதிகள் தான் அதிகமாக பேசினார்களே தவிர விவசாயிகள் பேசலை, அதுக்கான வாய்ப்பு வழங்கப்படலை. இருந்தாலும் கூட இந்த நேரத்தில் எங்களுடைய பதிவை வேளாண்மைத்துறை அமைச்சருக்கும் தமிழக அரசுக்கும் இந்த தொலைக்காட்சி மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக தமிழக அரசே பயிர் காப்பீட்டு திட்டத்தை ஏற்று நடத்த வேண்டும். மத்திய அரசுகிட்ட இந்த பயிர் காப்பீட்டு திட்டம் இருக்கிறதுனால விவசாயிகளுக்கான போதுமான இழப்பீடு கிடைப்பதில்லை. பல இடங்கள் பல தடவை விவசாயிகள் ஏமாற்றப்பட்டு வருகிறார்கள். அதனால் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் தமிழக மாநிலத்திற்குள்ளாகவே வேளாண் பயிர் திட்டம், பயிர் காப்பீட்டு திட்டம் அமல்படுத்தப்பட வேண்டும். அதை அரசு ஏற்று நடத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. ரெண்டாவது, தெலுங்கானா மாநிலத்தில் விவசாயிகளுக்கு ஆண்டு ஒன்றுக்கு 10,000 ரூபாய் சாகுபடிக்காக கொடுக்கப்படுகிறது. சாகுபடி செய்தார்கள் என்ற சான்று வழங்கப்பட்டாலே அவர்கள் கொடுக்கிறார்கள். அப்படி ஒரு உத்தரவாதத்தை தமிழக அரசும் கொடுக்க வேண்டும். அதே போன்று விவசாயிகளுக்கு, விவசாய தொழிலாளர்களுக்கெல்லாம் நிறையா உதவித்தொகையெல்லாம் கொடுக்குறாங்க. விவசாயிகளுக்கும் குறைந்தபட்சம் மாதம் ஒன்றுக்கு 3000 வீதம் உதவி வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அதே மாதிரி அவர்கள் இறந்தால், திடீரென்று இறந்தால், பாம்பு கடி, விஷக்கடி மற்றும் பல காரணங்களால் அல்ல இயற்கை மரணம் கூட அவங்களுடைய கடும் உழைப்பினால தான் ஏற்படுகிறது. அதை கருத்தில் கொண்டு அவர்களுடைய இறப்பின் பொழுது 5 லட்சம் ரூபாய் குறைந்தபட்சம் வழங்க வேண்டும். அதே மாதிரி இப்போ நிறைய இயந்திரமயமாக்கல் நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த இயந்திரமயமாக்கலில் போதுமான இயந்திரங்கள் வழங்கப்படவில்லை. இதற்கு அந்த அரசியல்வாதிகளோட பரிந்துரைகள் வேண்டும் என்ற ஒரு அழுத்தத்தின் பேரில் பல உண்மையான விவசாயிகளுக்கு இயந்திரங்கள் கிடைப்பதில்லை. இந்த நிலை மாற வேண்டும். உண்மையான விவசாயிகளுக்கும் இயந்திரம் கிடைப்பதற்கான ஏற்பாடுகளை அவர்கள் செய்ய வேண்டும். ஒரு போர்ட்டபிள் ஹார்வெஸ்டர்னு ஒன்று வந்திருக்கு. அதை ஒவ்வொரு வட்டாரத்திற்கு ஒன்று வழங்க வேண்டும், அல்லது மானிய விலை விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும். இன்னும் நிறையா கோரிக்கை இருக்குன்னாலும் இதை என்னுடைய முதன்மையான கோரிக்கையாக வைத்து இந்த நிதிநிலை அறிக்கையில் இவைகள் சேர்க்கப்பட்டால் விவசாயிகள் மிகவும் மகிழ்வார்கள், அவர்களுக்கு பேர் உதவியாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை.
வணக்கம். செம்மங்குடியிலிருந்து சங்கீதா மகேந்திரன், இயற்கை விவசாயி. நாளைய தினம் வேளாண் பட்ஜெட் அறிவிக்கிற நிலையில் எங்களுக்கு வேளாண் துறை சம்பந்தமாக என்ன மாதிரியான அறிவிப்புகள் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பற்றி நான் கொஞ்சம் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க ஆசைப்பட்றேன். விவசாயிகளுக்கு இது வரைக்கும் நிறைய அதிகபட்ச பட்ஜெட் ஒதுக்குனாலுமே அது முழு விவசாயிகளை சென்றடைஞ்சதா, விவசாயிகளுக்கு பயன் தரக்கூடியதாக இருந்ததா அப்படின்னு கேட்டால் அது அப்படி ஒன்றும் சரியாக முழுமையான ஒரு பயனை கொடுக்கல.
விவசாயிகளுக்கு மட்டும் இல்லாமல் இயற்கை விவசாயிகளுக்குன்னு நாங்கள் தனியாக ஒரு கவன ஈர்ப்பு பண்ணணுங்கிறது எங்களுடைய முக்கியமான ஒரு வேண்டுகோள். ஏன்னா இயற்கை அரிசியை தான் எல்லோரும் சாப்பிடணுங்கிற பட்சத்தில் நாங்கள் விளைவிச்சு கொடுத்துட்றோம். ஆனால் இது வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்லேயோ இல்லை மற்ற இடத்துல வாங்கி விற்கிறப்ப அவங்க 4 மடங்கு விலையில் விற்கிறாங்க. அப்போ இது எல்லாராலுமே சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போயிடுது. இதை நீங்கள் தமிழக அரசு இதை கவனத்தில் கொண்டு வந்து அந்த எங்கள்கிட்டேருந்து இந்த மாதிரி இயற்கை விவசாயம் பண்ணுறவங்கள்ட்டேருந்து அரிசி வாங்கி அவங்க விற்பனை செய்யணும். அதே மாதிரி இயற்கை விவசாயம் செய்கிறதுக்கு ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா, மீனமிலம், மற்ற அடி உரங்கள் வந்து எப்படி இப்போ வந்து உரத்துக்குன்னு தனியாக நிறைய கடைகள் இருக்கோ அந்த மாதிரி இயற்கை உரங்களுக்குன்னு நிறைய கடைகள் ஏற்படுத்தி கொடுத்தா ரொம்ப எங்களுக்கு நல்லா இருக்கும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். எங்கள் தமிழக பட்ஜெட்டில் இனிமேல் வரப்போகிற பட்ஜெட்டில் இந்த மாதிரியான எங்கள் கோரிக்கைகள் வைக்கணும்னு நாங்கள் விவசாயிகள் சார்பாக, இயற்கை விவசாயிகள் சார்பாக நான் கேட்டுக்கிறேன். நன்றி. இயற்கை விவசாயங்கிறது பெரிய ஒரு சவாலான ஒரு விஷயமா எங்களுக்கு இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து எல்லாரும் மாதிரி உரக்கடைகளுக்கு போனோமா, வாங்கினோமா, உரத்தை போய் 4 மூட்டை கொட்டினோமா, அதுக்கப்புறம் அறுவடை பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணோமா, சென்டரில் போட்டோமா, நெல் மரம் நிறைய பணம் ஏறும், அந்த மாதிரியான முறைகள் இயற்கை விவசாயிகளுக்கு கிடையாது. நாங்கள் ஏதாவது ஒரு நாட்டு மாடை சூஸ் பண்ணோம். நாட்டு மாடோட விலையை பற்றி உங்களுக்கே தெரியும். நாட்டு மாடோட கோமியத்திலிருந்து, நாட்டு மாடோட சாணியிலேருந்து தான் நாங்கள் இயற்கை உரங்கள் தயாரிக்கணும். அதுவே பெரிய சவால். அது நாங்கள் வந்துட்டு அதை கொண்டு போய் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் விற்பனை பண்ணுறப்ப நாங்கள் டக்குன்னு நாங்கள் போய் எல்லோரும் நெல்லை விற்கிற மாதிரி நாங்கள் விற்க முடியாது. நாங்கள் ஒரு 2 கிலோ 5 கிலோ யார் யாரெல்லாம் கேட்குறாங்களோ அந்த மாதிரியான மிகப்பெரிய சவால்னாலேயே நிறைய பேர் இதை வந்து முன்வரவு பயப்படுறாங்க. இயற்கை விவசாயம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் எப்படி சேல்ஸ் பண்ணுறது, நாங்கள் எப்படி இதெல்லாம் பண்ணுறது, இது வந்து பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் அரசு கவனித்து எங்களுக்கு ஒரு சலுகைகள் இந்த மாதிரியான நிறைய எளிதாக கிடைக்கிற மாதிரி பண்ணுனீங்கன்னா நிறைய பேர் இயற்கை விவசாயத்துக்கு வருவாங்க. ஏன்னா இயற்கை அரிசியை தான் இன்றைக்கி சாப்பிடணும். ஹைப்ரிட் அரிசியில் எந்தவித சத்துக்களும் கிடையாது, நார்ச்சத்துக்கள் வந்து எதுவுமே கிடையாது. இயற்கை அரிசியில் இருக்கிற சத்துக்கள் எதுலையுமே கிடையாதுங்கிற பட்சத்தில் இந்த இயற்கை அரிசிகள் எல்லாரும் சாப்பிட்டு அதிகம் பேர் மருத்துவமனையை நாடாமல் இயற்கையான ஒரு வாழ்க்கை முறையை வாழணும்னா இயற்கை விவசாயிகளுக்கு நீங்கள் தனி கவனம் கொண்டு வந்தால் மட்டும்தான் எங்களுக்கு முடியும். இது நாங்கள் பெரிய வேண்டுகோளாக இயற்கை விவசாயிகள் சார்பாக நாங்கள் வைக்கிறோம் சார்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த Vel Aayutham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.